அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. பொதுவாக பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது பௌர்ணமி விரதம் மேற்கொள்வது, சத்தியநாராயண பூஜை செய்கிறது, சித்திரகுப்தர் வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு, இறைவனினுடைய வழிபாடு, அதாவது இஷ்ட தெய்வம், குல தெய்வ வழிபாடு, சிவபெருமான், முருகர், பெருமாள், அம்மன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம் பௌர்ணமி தினத்தன்று செய்வோம். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா தாந்திரிக பரிகாரங்கள், வேண்டுதல் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆன்மீக ரீதியாக செய்வதுண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பௌர்ணமி தினத்தன்று இருக்கக்கூடிய விரதங்களாகட்டும் வழிபாடுகளாகட்டும் எல்லாத்துக்குமே அதீத நன்மைகள் உடனுக்குடன் கிடைக்கப்பெறும். அதிலும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு மகத்துவமும் ஒவ்வொரு பலன்களும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அம்மன் மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நாம் இருக்கக்கூடிய விரதத்திற்கு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அதீதமான கஷ்டங்கள் தீர்ந்து நமக்கு அதிகப்படியான இன்பங்கள் சேரும். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் விலகி, துன்பங்கள் விலகி இன்பங்களும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாக அந்த நில ஒளி போல பிரகாசமாக மாறுவதற்கு இந்த பௌர்ணமி விரதம் மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பயனுள்ள விகிதத்தில் இருக்கு. மாதம் மாதம் இருந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதிகளும் அதிகப்படியான நன்மையை நமக்கு ஏற்படுத்துவதுண்டு. அந்த வகையில் வரக்கூடிய AUGUST 8ஆம் தேதி வரக்கூடிய இந்த பௌர்ணமி ஆடி மாத பௌர்ணமியாக வந்துட்டுருக்கு. இந்த ஆடி மாத பௌர்ணமி அப்படின்ற விஷயத்துல நாம் இருக்கக்கூடிய விரதங்கள் வழிபாடுகள் எல்லாமே ஒரு தனி பலன்களே நமக்கு கிடைக்கும், அதீத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு நிகராக ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அதீத நன்மைகள் இந்த பௌர்ணமி திதி அன்று நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிக பெரிய அளவில் தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். சில ராசிக்கு அதிர்ஷ்டம், சில ராசிக்கு துரதிர்ஷ்டம், சில ராசிக்கு ராஜயோகம், கலவையான நிலை, இப்படின்னு நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது தற்போது இந்த பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் ஜோதிட ரீதியா பல விதத்துல சாதகமானதாகவும் சிலர் கவனமாகவும் இருக்க வேண்டிய காலமாய் இருக்கும். தற்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது, அதிலும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் மிதுனத்தில் உதயமாக போகிறாரு, சனி பகவான் மீனத்தில் வக்ரம் அடைகிறாரு. அதோடு இந்த காலகட்டத்தில் புதாத்திய யோகமும் உருவாகிறது. அதே சமயம் சுக்கிரன் பகவான் மிதுனத்தில் நுழையிறதும் செவ்வாய் கன்னியில் நுழையிறதும் சிலருக்கு சுப அசுப பலனை தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நிலைகள் உருவாக போகிறது, எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் வேலையில் மூத்தவர்களினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. அவர்கள் தங்களுடைய இலக்குகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். இந்த நேரம் உடல் நலம் நன்றாக இருக்கும். வேலையில் வெற்றி மன உறுதியை அதிகரிக்கும். ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பீங்க. இது மன அமைதியை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்துடன் யாத்திரை செல்ல திட்டமிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் யாரையும் இந்த நேரத்தில் கண்மூடித்தனமாக நம்புறதை தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு பெரிய முடிவையும் திடீரென்று எடுப்பதற்கு பதிலாக அதை கவனமாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. தங்களுடைய வாழ்க்கை முறையை சரியாக வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உடல் நலம் மோசம் அடையலாம். இந்த நேரத்தில் பருவகால நோய்களை தவிர்க்க வேண்டியது அவசியங்க. எந்த ஒரு பழைய நோயும் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டு அதீத பிரச்சனையையும் உண்டு பண்ணலாம். அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் இந்த காலத்தில் கொஞ்சம் சாதகமாகவும் இருக்குங்க. முன்பு தடைப்பட்ட வேலைகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய இலக்கு அடைய நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே சமயம் சமூகத்தில் புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத விரும்பிய முன்னேற்றம் இருக்கும். அரசு வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுடைய ஆடம்பர தேவைக்கான பொருட்களை வாங்குவதற்கான அதிகமாக செலவழிக்க நினைப்பீங்க. தங்களுடைய நடத்தை மற்றும் பேச்சு இரண்டையும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் தங்களுக்கு பிடிக்காத சிலர் தங்களின் செயல்பாடுகளுக்கு தவறான அர்த்தத்தை கற்பிப்பாங்க. போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு முக மனதுடன் தயாராக வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த காலத்தில் கொஞ்சம் நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. சரியான நேரத்தில் நீங்கள் பண விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்கணும். வேலையில் எந்த ஒரு ஆவணத்தில் கையெழுத்திடுவதற்கு முன்பும் அதை ஒரு முறை சரியாக படித்து பாருங்க. காதல் விவகாரமாக இருந்தாலும் சரி அல்லது திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தங்களுடைய மனதில் ஈகோ அதிகரிக்க செய்யும். அதனால் அந்த ஈகோவை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு வகையில் வெற்றி பெற வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது நீங்கள் சொல்லலாம். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நேரம் வேடிக்கை மற்றும் மகிழ்ச்சியில் கழியும். வியாபாரம் செய்கிறவங்க தந்திரோபய முடிவுகளை எடுக்கிறதன் மூலமாக பலனடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் உடல் சோர்வு, பலவீனம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. காதல் உறவுகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவதூறுக்கு ஆளாகலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் தங்களுடைய காதல் உறவுகளுக்கு திருமண முத்திரை குத்தலாம். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. தங்களுடைய துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட நிறைய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்வாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரிய சில விஷயங்களில் வந்து பொறுப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த நேரத்தில் நீண்ட தூர பயணங்கள் செய்கிறத மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தங்களுக்கு பருவகால நோய்கள் வந்து தொந்தரவு கொடுக்கும். அதனால் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க பாருங்க. உணவு மற்றும் உங்களுடைய உடல் நலன்லையும் கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. எதிர்பாலினத்தவர் மீது தங்களுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கலாம். உறவினர்கள் காதல் உறவுகளுக்கு அதிகப்படியான பச்சை கொடி காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு எல்லா வேலைகளையும் சரியான நேரத்தில் முடிக்க முயற்சி பண்ணணும். அப்போ தான் வேலையில் விரும்பிய வெற்றியை பெற முடியும். இல்லைங்கிற பட்சத்தில் தங்களுடைய பிரச்சனைகளை நீதிமன்றத்திற்கு வெளியே ஒரு பெரிய விஷயத்தை திருப்பது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் இல்லை மேல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து தங்களுக்கு தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்கிறதுல மிகப்பெரிய அளவில் குழப்பங்கள் நீடிக்க செய்யலாம். ஒரு நல்ல ஆலோசகரின் ஆலோசனையின் பேரில் ஒரு பெரிய முடிவை எடுக்க பாருங்க. இல்லையா சிறிது நேரம் அதை வந்து ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே காதல் உறவுல இருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தில் காதல் துணையுடன் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மூன்றாவது நபருடைய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியங்க. ஏன்னா மூன்றாவது நபர் காரணமாக தங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை அலட்சியப்படுத்த வேண்டாம். போதை போன்ற விஷயங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. தினமும் உடற்பயிற்சி மற்றும் தியானத்தை மேற்கொள்ளுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மத நடவடிக்கைகளில் பங்கேற்பது மன அமைதியை ஏற்படுத்துங்க. இந்த நேரத்தில் தங்களுடைய வேலையை தந்திரமாக செய்து முடிக்க முயற்சி பண்ண பாருங்க. ஒட்டுமொத்தமாக தங்களுடைய வேலை செய்யக்கூடிய முறையில் மாற்றங்களை கொண்டு வர முயற்சி பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில நேரங்களில் வாழ்க்கையில் சில பல பிரச்சனைகளை அமைதியான மனதுடன் தீர்க்க வேண்டியது அவசியங்க. ஒரு சில விஷயங்களை தெளிவாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த குழப்பத்தையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு சாதகமாக தங்களுடைய கணவன் மனைவி செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதாவது நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவி உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க, பெண்ணாக இருந்தால் கணவன் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.